அங்கே மலையாளத்தில் இந்த மாதிரி படங்களை ரிஸ்க் எடுத்து ரிலீஸ் பண்ணுறாங்க, வசூலை அள்ளுகிறார்கள். அதாவது மலையாளிகள் வந்து புத்திசாலிகள், அறிவாளிகள் என்பதை இந்த premalu படமும் manjumel boys படமும் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் இந்த வாரம்லாம் தமிழ் படமே ரிலீஸ் ஆகலை. முதல்லலாம் 6 படம் 7 படம் ரிலீஸ் ஆகும். இந்த வாரம் 2 படம் தான் ரிலீஸ் ஆகுது. இந்த 2 படத்துக்கும் வாடகை கொடுத்து கட்டுப்படி ஆகாது, வாடகைக்கே வருமானம் வருவதில்லை என்ற சூழ்நிலை தான் இப்போ இருக்குது. ஏன்னா புதிய படங்கள், அதுவும் பட்ஜெட் படங்கள்லாம் நிச்சயமாக வசூல் வராது என்று முடிவுக்கு வந்து விட்டார்கள். அதனால் ரசிகர்களும் போகிறதில்லை. ஏன்னா அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் ஸ்டாருக்கு வயது 73, kamalhassan வயசு 71. இந்த வயசில் போய் மரத்தை சுற்றி காதலியை கட்டி பிடிச்சி டான்ஸ் ஆடினாங்கன்னா தமிழ்நாட்டில் யாரும் சிரிக்க மாட்டாங்க. அதே போல் இன்றைக்கு premalu, manjumel boys இதெல்லாம் ஏன் திரும்ப திரும்ப பார்க்குறாங்கன்னு சொன்னால் உணர்ச்சி பிரவாகம். இந்த படத்தை பார்த்தா வேறு ஒரு சொர்க்கத்தில், அதாவது ரிஸ்க் எடுக்கிறதுலாம் சொன்ன மாதிரி kamalhassan ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி. மலையாள படம்னால என்னடா விட்டு படம் பார்க்க போறியா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Madras Movie சேனல் நேயர்களே, சொந்த மொழியில் பின்தங்கி தமிழில் வசூலில் பட்டையை கிளப்பும் 2 படங்கள். பொதுவாக எனக்கு தெரிந்து, அதை நினைவு தெரிந்த நாள் முதல் சங்கராபரணம் என்ற தெலுங்கு படம் வசூலில் சூப்பர் ஹிட். அந்த படத்தை தமிழில் மொழிமாற்றம் செய்து வெளியிட்டவர் நடிகர் மேஜர் சுந்தரராஜன். அதே போல் தமிழ்நாட்டில் அந்த படத்தை வெளியிட்டவர் பின்னணி பாடகர் எஸ்பி பாலசுப்ரமணியம். ஆரம்பத்தில் உங்களுக்கு இந்த நம்பிக்கையே இல்லை. ஏன்னா கர்நாடக மியூசிக்கு எப்படி ஓடுமோ என்னமோன்னு பார்த்தாங்க. ஆனால் இந்த கர்நாடிக் மியூசிக்கை விட ஒரு ஆழமான அழுத்தமான புரிதல் உள்ள ஒரு காதல் இருந்துச்சு அதில். அந்த காதல் தான் அந்த படத்தை வெற்றி பெற வைத்தது. இதுக்கப்புறம் தான் முதல் மரியாதை வந்துச்சு. ரெண்டும் ஒரே கதை தான். முதல் மரியாதையில் ஒரு பஞ்சம்பளைக்கு வந்தவ அந்த ஊர் நாட்டாமையை காதலிக்கிறா. நாட்டாமைக்கு வயசு 60, அவளுக்கு வயசு 20. இந்த படத்தில் பரதநாட்டிய கலைஞருக்கு வயது 20, அந்த கர்நாடக இசைக்கலைஞருக்கு வயது 65. ரெண்டு பேருக்குள்ள ஒரு காதல். இது வந்து ரொம்ப கண்ணியமாக அந்த படத்தில் எடுத்திருப்பாங்க. பாரதி ராஜாவும் சரி, இந்த தெலுங்கு இயக்குனரும் சரி, விஸ்வநாத்ன்னு நினைக்கிறேன். எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், எப்போவுமே எந்த படங்கள் அதிகமான வசூலை பெறும் என்று சொன்னால் காதல் படங்கள் தான். உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ ஆக்ஷன் படங்கள் ஜெயிக்கும், ஆனால் கரகாட்டக்காரன் ஏன் ஜெயிச்சுது? காதல் தான். காதல் மற்றும் இளையராஜா இசை. ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஏன் காதல் படங்கள் வரவில்லை என்று சொன்னால், சூப்பர் ஸ்டாருக்கு வயது 73, kamalhassan வயசு 71. இந்த வயசில் போய் மரத்தை சுற்றி காதலியை கட்டி பிடிச்சி டான்ஸ் ஆடினாங்கன்னா தமிழ்நாட்டில் யாரும் சிரிக்க மாட்டாங்க. ஏயா காதல் கதை சொல்கிறதுக்கு 70 வயசு கிழவங்க தான் ஏன் கெடுத்தான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதனால் வெறுமனே ஆக்ஷன் படத்தை மட்டும் எடுக்கிறாங்க ரெண்டு பேரும். வசூல் வருது, ஆனால் ஒரு புதிரான வித்தியாசமான வசூலுங்கிறது அது ரஜினிக்கும் கிடையாது, kamalhassan கிடையாது. சரி, தனுஷ் எடுத்துங்க, அருமையான காதல் கதையெல்லாம் கொடுத்துட்டு இருந்தார். 3 படம் எப்படிப்பட்ட படம்! அதே மாதிரி அவர் அண்ணன் செல்வராகவன் இயக்கிய படங்கள் எல்லாமே லவ் மூவிஸ் தான். இப்போ என்னடான்னா நம்பர் 1 ஆகணுங்கிறதுக்காக தனுஷும் காதல் படங்களை ஓரங்கட்டி விட்டு ஆக்ஷன் படங்களுக்கு தாவி விட்டார். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா மைக் மோகன் காதல் படங்கள் எல்லாமே சூப்பர் ஹிட்டு. இந்த பக்கம் rajinikanth படம் ஓடும், அந்த பக்கம் kamalhassan படம் ஓடும். ஆனால் மைக் மோகன் படம் வசூலில் இமாலய சாதனையை வசூலிக்கும். இன்றைக்கு தமிழ்நாட்டு படங்கள் தயாரிப்பில் ஒரு வறட்சி நிலவுகிறது. வறட்சின்னா எதை தின்னா புத்தகம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி எந்த படத்தை தயாரித்தால் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற தடுமாற்றத்தில் இருக்கிறார்கள் தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும். வெற்றிமாறனே நல்ல காதல் கதையை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் அப்புறம் பார்த்திங்கன்னா ஆக்ஷன் மூவிக்கு தான் தாவி விட்டார். என்ன காரணம்னா ஆக்ஷன் மூவி தான் ரசிகர்கள் விரும்புகிறார்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அது உண்மை இல்லை என்பதை சமீபத்தில் வெளியான ஒரு தெலுங்கு படமும் மலையாள படமும் அழுத்தம் திருத்தமாக நிரூபித்து விட்டது. manjumel boys, கேரளாவில் உள்ள மஞ்சுமல் என்ற கிராமத்திலிருந்து ஒரு 6-7 பசங்க, இளவட்ட பசங்க கொடைக்கானலில் உள்ள குணா குகையை பார்க்குறதுக்கு வர்றாங்க. வந்தவங்க சந்திக்கிற சோதனைகள், சாதனைகள், வேதனைகள், நட்பின் வெளிப்பாடுகள், இதுதான் கதை. முழுக்க முழுக்க கதை நிகழ்வுகள் காட்சிகளை வைத்து அல்ல.
உணர்ச்சி பூர்வமான உணர்ச்சிகளை மையமாக கொண்ட படம் manjumel boys. இதில் அந்த டைரக்டர் சேகர் என்ன சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து மலையாளத்தில் நல்ல வரவேற்பு இருந்துச்சு, ஆனால் சரியான வரவேற்பு தமிழ்நாட்டில் தான். ஏன்னா அங்கே வந்து நான் ஒரு 50 கோடி வசூலாகும்னு நினச்சேன், ஆனால் தமிழ்நாட்டையும் சேர்த்து 150 கோடி ரூபா வசூலாயிருக்கு. உண்மையிலே தமிழ்நாட்டு ரசிகர்களை கையெடுத்து கும்பிடணும் என்று சொல்லியிருக்கிறார் சிதம்பரம். ஏன் இந்த படத்துக்கு இவ்வளோ கூட்டம் அப்படின்னா, இப்போ உள்ள இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, ஐடியில் வேலை செய்கிறவங்க, பேங்க்கில் வேலை செய்கிறவங்க, இந்த 13 இயர்ஸுக்கு உள்ளே இருக்காங்க இல்லையா, சரி 40 வருஷம் வச்சுக்கோங்க, 40 வயசுக்கு உட்பட்டவங்கெல்லாம் ஏதோ ஒரு புதிய கதையை எதிர்பார்க்குறாங்க. சும்மா அடிதடி, காதலியை காப்பாற்றுறது, அவன் கடத்தல்காரனை விரட்டிட்டு போகிறது, அவனை ஜெயிலில் பிடிச்சி போடுறது, இதெல்லாம் ஜனங்க அதெல்லாம் வெறுக்கிறாங்க. ஏன்டா இந்த மாதிரி இம்சையெல்லாம் காமிக்கிறீங்க? புதிய லவ், அதாவது இந்த குணா குகையை கண்டுபிடிச்சது உலகநாயகன் kamalhassan. அந்த படத்தையும் நான் விமர்சனம் எழுதியிருக்கிறேன். அந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றி யார் தெரியுமா? ரோஷினி என்ற அந்த கதாநாயகி தான். அவ்வளோ அழகோ அழகு, ஒரு இளவரசி மாதிரி இருந்திருந்துச்சு ரோஷினி. அதுதான் முதல் படம், அதுதான் கடைசி படம். ஏன்னா அவங்க கோடீஸ்வரர் வீட்டு பெண்ணு ரோஷினி, ஒரு படமே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த படத்தில் ஆராதிக்கக்கூடிய பெண்ணாக வருவார் ரோஷினி. ஆனால் அந்த படம் அந்த சமயத்தில் எதிர்பார்த்த வெற்றி பெறவில்லை. ஏனென்றால் படம் முழுக்க உலக kamalhassan அழுக்கானவராக தான் வருவார், அழுக்கு பிடித்தவராகத்தான் அவர் வருவார். அது ஜனங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கலை, அவருடைய ரசிகர்களுக்கும் பிடிக்கலை. அது மட்டும் இல்லாமல் காமெடி அந்த படத்தில் ரொம்ப கம்மி. பாட்டு 2-3 பாட்டு இளையராஜாவுடைய பாட்டு சூப்பர் ஹிட் சாங்ஸ், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனாலும் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டிய படம் ஒரு சாதாரண வெற்றியை பெற்றதோடு சுருக்கி கொண்டது தன்னுடைய வசூலை. இதுதான் உண்மை. ஆனால் இப்போது அந்த குணா குகையை எப்படி ஆரம்பத்தில் கொடைக்கானலில் போய் பார்க்கணுன்னு விரும்புனாங்களோ அதே மாதிரி லட்சக்கணக்கான பேர் தினமும் கொடைக்கானலுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் அப்போதே அந்த கொடைக்கானல் குகையை பார்ப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. இப்போவும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. தூரத்துலேருந்து பார்த்தா நமக்கே நானும் அந்த பக்கம் போயிருக்கேன், அப்படியே வயிற்ற புரட்டும், அவ்வளோ ஆழம், கும்மு ரெட்டு. அந்த இடத்துல போய் படம் எடுத்தார் kamalhassan. அதாவது ரிஸ்க் எடுக்கிறதுலாம் சொன்ன மாதிரி கமலஹாசனுக்கு ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி. அந்த படத்துக்கு அப்போது கிடைக்காத வரவேற்பு இப்போது கிடைத்திருக்கிறது. அந்த manjumel boys படப்பிடிப்பு அனைவரும் வந்து உலகநாயகன் கமலஹாசனை பார்த்து அவரோட பேட்டி எடுத்துக்கொண்டு அளவலாவிய போது kamalhassan முகத்தில் அவ்வளோ ஒரு புன்சிரிப்பு வந்தது. அதுதான் ஒரு உண்மை கலைஞனுடைய செயல்பாடுகள். premalu என்ற ஒரு மலையாள படம் வந்திருக்கு. அந்த மலையாள படம் இப்போ manjumel boys ஐ விட ஓவர்டேக் பண்ணி வசூலை அள்ளி கொண்டிருக்கிறது. இதில் என்ன காரணம்னா, புதிய கதையம்சம் உள்ள படங்களை தமிழ் தயாரிப்பாளர்கள் வரவேற்பதில்லை. ஏப்பா இதெல்லாம் ஓடாதுப்பா பய அப்படின்னு தோற்று விட்டுருவாங்க. ஆனால் அங்கே மலையாளத்தில் இந்த மாதிரி படங்களை ரிஸ்க் எடுத்து ரிலீஸ் பண்ணுறாங்க, வசூலை அள்ளுகிறார்கள். அதாவது மலையாளிகள் வந்து புத்திசாலிகள், அறிவாளிகள் என்பதை இந்த premalu படமும் manjumel boys படமும் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் இந்த வாரம்லாம் தமிழ் படமே ரிலீஸ் ஆகலை. முதல்லலாம் 6 படம் 7 படம் ரிலீஸ் ஆகும். இந்த வாரம் 2 படம் தான் ரிலீஸ் ஆகுது. இந்த 2 படத்துக்கும் வாடகை கொடுத்து கட்டுப்படி ஆகாது, வாடகைக்கே வருமானம் வருவதில்லை என்ற சூழ்நிலை தான் இப்போ இருக்குது. ஏன்னா புதிய படங்கள், அதுவும் பட்ஜெட் படங்கள்லாம் நிச்சயமாக வசூல் வராது என்று முடிவுக்கு வந்து விட்டார்கள். அதனால் ரசிகர்களும் போகிறதில்லை. ஏன்னா அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரே ஒரு படம் சமீபத்தில் வந்துச்சு, ஜே பேபி. அந்த படம் ஒருவேளை பாரஞ்சித்துக்காகவே ஓடலையா என்னன்னு தெரியல. பாரஞ்சித் படம் ஜே பேபி அல்ல, அது ஒரு வித்தியாசமான படம். ஜாதி என்ற வார்த்தையே இல்லாத படம். அது ஜே பேபி. நான் ஒரு மிகப்பெரிய வெற்றியை எதிர்பார்த்தேன், வெற்றி கோட்டை தொடவில்லை ஜே பேபி. அது எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு வருத்தம் தான். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா 40 வருஷம் முன்னால் மலையாள படம்னால என்னடா பிட்டு படம் பார்க்க போறியா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ படங்கள்லையும் கொஞ்சம் பிட்டு விஷயம் இருக்கும். இப்போது நம்மளை விட ஃபில்டர் ஆகிட்டாங்க மலையாள தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும். வித்தியாசமான கதையம்சத்தை கொண்ட படங்களை தயாரிக்கிறார்கள் மலையாளிகள். அப்போ அந்த காலத்தில் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் பார்த்த முதல் மலையாள படம் செம்மீன். அருமையான காதல் சப்ஜெக்ட் படம் அது. அதாவது கற்புள்ள பெண் கணவனை காப்பாற்றுவாள், கற்பிழந்த பெண் கணவனை நட்டாற்றில் விட்டு விடுவாள். இதுதான் கதை. அருமையான கதை. அதில் பாடல்களும் பிரமாதமாக இருக்கும். இன்றைக்கு கேட்டாலும் கூட அந்த பாடல்கள் 5 பாட்டு அருமையான பாட்டு. நான் வந்து தூங்குறதுக்கு முன்னால் தூக்கம் வரலாம் அந்த பாடல்கள் கேட்பேன். அந்த அளவுக்கு அருமையான பாடல்கள் செம்மீன். 2 பெரிய நடிகர்கள், சத்யன் அப்புறம் மோகன்லால், 2 பேரும் போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க. அதேமாதிரி ஷீலா, தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு ஷீலா நடிக்கலை. ஆனால் மலையாளத்தில் ஷீலா 100 படங்கள் பிரேம் நசீருடன் ஜோடி போட்டு நடித்த உலக சாதனை படைத்தவர் பிரேம் நசீரும் ஷீலாவும் தான். மலையாள டைரக்டர்கள் தமிழ்நாட்டில் 2-3 பேர் வந்தாங்க. எம்ஜிஆர் படத்தை கூட நாளை நமதே படத்தை இயக்கியவர் சேது மாதவன் தான். ஆனால் சேது மாதவனால் எம்ஜிஆர் படத்தை வெற்றி படத்தை கொடுக்க முடியவில்லை. ஏன்னா அவருடைய டேஸ்ட்டு வேறு, அவருடைய பாணி வேறு. அதனால் அந்த படம் சரியாக போகலை நாளை நமதே. எதுக்கு சொல்கிறேன்னா, பாரதி ராஜாவுக்கு சில படங்கள் வெற்றி படங்கள் அமையும். பாரதி ராஜா எழுதி இயக்கி rajinikanth படம் ஒன்று அட்டர் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. தேட்டரில் வச்சு பாரதி ராஜா அடிச்சு விட்டாங்க. இந்த படத்தையே எடுத்து நீ, நான் உன்னைய வச்சு ஓம் படம் பார்க்கணுன்னு வந்தால் நீ rajinikanth படத்தை எடுத்திருக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அசிங்கப்பட்டு விட்டார் அந்த படத்தில் பாரதி ராஜா. அந்த படத்து பேர் கொடி பறக்குது. கொடி பறக்குதுன்னு பேர் வச்சார். ஆனால் கொடி பறக்கலை. அதற்கு பிறகு rajinikanth பாரதி ராஜா பக்கம் போகவே இல்லை. அதாவது பாரதி ராஜாவை புரிஞ்சுக்கிட்டார், நம்மை வைத்து rajinikanth ஐ இயக்க முடியாது அப்படி என்று. ஆனால் அதே சமயத்தில் பாக்யராஜுடைய திரைக்கதை அமைப்பிலே kamalhassan நடித்த வெற்றி படத்தை இயக்கினார் பாரதி ராஜா. எதுக்கு சொல்கிறேன்னா, காதல் படங்கள் என்று சொன்னால் அது பாரதி ராஜா தான். அதே போல் இன்றைக்கு premalu, manjumel boys இதெல்லாம் ஏன் திரும்ப திரும்ப பார்க்குறாங்கன்னு சொன்னால் உணர்ச்சி பிரவாகம். இந்த படத்தை பார்த்தா வேறு ஒரு சொர்க்கத்தில் நடமாடுற ஒரு சுகானுபவம் கிடைக்கிறனால தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ தூரம் இதை பற்றி பேசுகிறதுக்கு காரணம், தயவு செய்து premalu படத்தையும் manjumel பாய்ஸையும் தியேட்டரில் போய் பாருங்கள். நீங்கள் ஏற்கனவே தியேட்டரில் போய் பார்த்துருந்தா மறுபடியும் பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.